அவர் வந்து கோவிந்தசாமி வந்து வட்டி கொடுக்கல, ஃபைனான்ஸே கொடுக்குறாரப்பா.
வட்டிக்கு தராரு அவரு.
வட்டிக்கும் தராரா?
வட்டிக்கு தராரு, வாங்க இல்லைன்றாரு.
அவர் ஃபைனான்ஸ் பண்றாருல்ல நான் நினைச்சுக்கிட்டேன்.
இல்ல, வட்டிக்கு தராரு அவரு.
அப்படியா?
ஆமா, வட்டிக்கு தராரு.
ஏப்பா.
ஆமா.
நீ இப்படி சொல்றதுனால நேரத்தான் போய் கேட்கணும்.
ஆ, கேட்டு பாரு.
நீ வட்டி தராரு.
வட்டிக்கு தராரு.
நான் ஃபைனான்ஸ்ன்றேன்.
ஆ.
இது இப்படி சொல்றதுனால இது வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு. நீ ஒன்று சொல்ற, நான் ஒன்று சொல்லிக்கிட்டேன். நீ அவர் வட்டி கொடுக்குறாருன்ற.
வட்டிக்கு தான் தரேன், வாங்கி கொடுத்து எப்படி காசு கொடுத்துருக்காரு.
அப்படியா?
ஆமா.
ஏய், அவர் ஃபைனான்ஸ் பண்றாரு நான் நினைச்சுக்கிட்டேன்.
உங்ககிட்ட இல்லைன்ற அவரு.
அப்படியா?
உங்ககிட்ட கொடுக்க மாட்டாரு.
ஆ.
வட்டிக்கு தராரு அவரு.
என்னப்பா ஃபைனான்ஸ் கொடுக்குறாருன்னு நான் நினச்சிக்கிருக்கேன். அப்படித்தான் நான் நினச்சிக்கிருக்கேன்.
அவர் அப்படியே சொல்வாரு அவரு, அப்படின்னு சொல்லுவாரு.
அப்படியா?
இல்லைன்னு சொல்லுவாரு.
ஆ.
ஆமா, வட்டி தந்துக்கிருக்காரு.
என்னப்பா ஃபைனான்ஸ் தானப்பா, பூராமே பேரெல்லாம் போட்டு அவர் ஃபைனான்ஸ்ன்றாங்களே.
அது பொய் வைக்கிறாரு. வட்டி எப்படி காசு கொடுத்துருக்காரு? இப்போ 10,000 கொடுத்துருக்காரு, நான் பார்த்தேன்.
வட்டின்றது வேற, ஃபைனான்ஸ்ன்றது வேற இல்லையா?
பதிவும் தராரு, வட்டிக்கும் தராரு, உனக்கு இல்லைன்றாரு.
அப்படியா?
ஆமா. கேட்டு பாரு, போய் கேளு, போய் கேளு போ.
என்னப்பா அப்படி கூத்தா இருக்கு? அப்பா நம்ம நேரத்தை போய் பார்க்கணும். சரி வா பாப்பா.
வா, வா.
சரி.
ஆ.
நான் வந்து ஃபைனான்ஸ்ன்றேன்.
ஆ.
நீ என்ன சொல்ற? சொல்லிக்கிருக்கியாப்பா.
என்னப்பா குடுக்கலுவாங்கல்ல, இப்படி ஓடிக்கிருக்கு எப்படி?
ஏப்பா இருக்கப்பா, நாலு பையன் வாங்குறேன், ஓடி போகிறேன், அங்கிட்டு ஓடி போகிறேன், கேரளாவுக்கு ஓடி போகிறேன்.
அது எங்கே ஏற்பட்டதானே? பூரா கொடுத்தது மரமா செடியா போட்டதான் காய்ச்சி தான் இருக்கு. ரெண்டு காய்க்குது, ரெண்டு காய்க்க ரெண்டு காய்க்குது, காய்க்க போது அது மாதிரி தான் ரெண்டு பேர் ஓடுவேன், ரெண்டு பேர் எல்லாம் இழுத்துதான் போகணும் கொடுக்குவாங்களே.
நம்ம சும்மா அங்கே ரேசம். நம்ம சும்மா நாலு பேத்துக்கு ஆன சின்ன சின்னதாக
ஏதோ கொடுத்துக்கிட்டு கத்த விடாம அவங்களும் கத்த விடாம நம்மளும் ரெண்டு ஓட்டிக்கிட்டு தான் போனேன்.
ஓட்டிக்கு இருக்கு. அதில் ரெண்டு பையன் ஓடி போகிறேன், இங்கிட்டு ஓடி போகிறேன், இங்கிட்டு போடுறேன்.
போனதுதான். போய்க்கு அதுல
அதனால கொஞ்சம் சிக்கலாக தாப்பா இருக்கு.
எல்லாம் சிக்கல் தான்.
ஆமா.
ஏப்பா வணக்கம்.
வாங்க.
ஏப்பா நான் காசு கேட்டேன், இந்த போய் சொல்றாப்புல வட்டி கொடுக்குறாருன்றாப்புல. நான் அவரு கோவிந்தேன் ஃபைனான்ஸ் தான் கொடுக்குறாருன்றேன். இன்னும் ரெண்டு பேத்துக்கு எனக்கு அவருக்கும் சண்டை போவாதி கலகம் வந்துருச்சு.
ஐயா, வயசு இது எங்களுக்கு தெரியாது ஐயா.
சரி.
வட்டிக்கு இங்கன சும்மா எங்கண்ணா நம்மளுக்குள்ள ரெண்டு ஆளுக்கு பொம்மை விட்டாளி எங்கண்ணா வார ஆளு கொடுத்துக்கு இருக்கணும் ஐயா.
ஆ.
பைனன்ஸ் என்னான்னு எனக்கு தெரியாது ஐயா.
அப்படியா?
ஆமா ஐயா.
இந்த ஆள்கிட்ட கேட்டேன், வட்டி கொடுக்குறாருன்றாப்புல.
ஆ. வட்டிக்கு எங்கண்ணா ஏதோ எங்கண்ணா தெரிஞ்சதுக்கு கொஞ்சம் கொடுத்துக்கு இருக்கணும் ஐயா.
வட்டி 10,000 கொடுத்துருக்காரு பார்த்தேன். இல்லைன்றாரு.
அப்படியா?
ஆமா.
இப்ப
அதுல ரெண்டு பேரும் ஓடி போறேன், அங்கிட்டு போடுறேன், இங்கிட்டு ஓடி போறானே, அதில் நின்று போகுது.
ஆ. ஆ.
இங்கிட்டு கேரளாவுக்கு ஓடி போறேன்.
சரி.
வாங்கிக்கிட்டு அங்கிட்டு ஓடி போறேன்.
அப்போ வந்து நான் கேட்டேன் இந்த ஆள்கிட்ட, எப்பா அவர் வட்டி கொடுக்குறாருன்றாப்புல.
ஆ. ஆ.
நான் வந்து எப்ப அவர் வந்து ஃபைனான்ஸ் தான் கொடுக்குறாருன்றேன்.
ஆ.
இல்ல இல்ல வட்டி தான் கொடுக்குறாரு. ரெண்டு பேத்துக்கு இப்போ சண்டை.
ஆ.
இப்போ வட்டி கொடுக்குறீங்களா ஃபைனான்ஸ் கொடுக்குறீங்களான்னு இப்போ பெரிய வாக்குவாதமாகி போச்சு.
இல்ல ஐயா, ஃபைனான்ஸ்ன்ட்டு நம்மளுக்கு தெரியாது ஐயா.
அப்படியா?
சும்மா எதவே நம்ம விட்டாலும் முக்கியமான ஆள் வந்தா நான் 1000 2000 கொடுத்துக்கிருக்கேன் ஐயா.
ஆ. அப்படியா?
ஃபைனான்ஸ்ன்றது எனக்கு தெரியாதுயா.
இந்த காசு
அதுல நாலு பேர் ஓடி போறான் ஐயா.
அப்படிங்களா?
அதுல இருந்து இப்போ கொஞ்சம் சிக்கலா இருக்கு.
ஆ.
அது இதனால தான் இப்போ அங்கிட்டு இங்கிட்டு ஓடி தீரமையா.
அப்படியா? ஏங்க அந்த ஒரு 4000 ரூபா கொஞ்சம் காசு வட்டிக்கு வாங்கலாம் ஃபைனான்ஸுக்குன்னு நான் வந்தேன்.
ஆ. ஃபைனான்ஸ் இல்லையா?
அப்படியா?
ஆமா ஆமா.
சும்மா ஒண்ணுதானப்பா, வட்டி ஃபைனான்ஸ் ஒண்ணுதானப்பா?
ஏதோ
வட்டி கொடுக்க எங்க நீ வட்டி ஆளை முழுக்க நீ வட்டிக்கு வாங்கி கொடுத்துட்டு இல்லை இல்லைன்றாங்களா?
சும்மா ரேசா கொடுத்து திர்றேன் ஐயா.
ஆ, ரேசால இல்லை. நீ உன் பாட்டுக்கு ஏப்பா, நான் பார்த்து 10 லட்சம் கொடுத்தேன். நீ இப்போ 2 லட்சம் கேட்டால் கொடுத்தேன் நீ.
ஆ. பயணிச்சு நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
ஆ, ஆமா, போப்பா நீ ஒரே முன்னேற்றம்.
வட்டிக்கா கொடுத்து சும்மா ஆனா கொடுத்துக்கு சும்மா வாக்கற அல்ல கொடுத்துக்கு இருக்கோம் ஐயா.
ஆ ஆ, சும்மா அப்படி சொல்லாத. 10 ஆள் நான் பார்த்தேன், 10 ஆள் சொல்லி கொடுத்தேன், 1
ஆ,
ஏய்,
லட்சமாக கொடுத்தேன்.
கொடுத்தோம் ஐயா.
அவர் என்ன சொல்றாரு?
ஆ
ஃபைனான்ஸ் கினான்ஸ்லாம் எனக்கு தெரியாது, நான் குடுக்கல் வாங்கல வச்சு தரமுன்னு அவங்க ரெண்டு பேரும்
ஆ
ஆமையா ஆமையா,
சொல்றாங்க.
நான் பார்த்தேன், 10 ஆள் கொடுத்தாரு, ஒரு லட்சமா.
நீ வட்டி கொடுத்தாருன்ற,
ஆமாம், வட்டி தான் கொடுத்தாரு.
அது சொன்னதை சொல்றாங்க.
நான் ஃபைனான்ஸ் பண்றாருன்ற.
ஆமாம்.
அப்ப இருக்கும் போக்கில் இவர் வந்து பார்க்குற போக்கில் அவர் என்ன சொல்றாருண்டா,
ஆ
ம்
எப்ப ஏதோ நான் குடுக்கல் வாங்குறது இன்ன வரைக்கும் பண்ணிக்கிருக்கேன், இந்த வட்டிக்கு வாங்குறது இந்த ஃபைனான்ஸ் பண்றது எனக்கு தெரியாதுன்றாரு.
ம் ம். இல்லைப்பா, வட்டி தராரு அவரு.
அப்படியா?
உன்னோட பொய் வைக்கிறார் அவரு.
சரி, அப்போ ஒரு 4000 ஒரு செலவுக்கு முக்கியமான முன்னிட்டு செலவுக்கு வேணும்.
அதான் இப்போ கேட்டு தருவாரு.
நீ வாங்கியிருப்பில முன்ன பண்ண.
அப்புறம் நான் வாங்கியிருக்கேன், கொள்ள காசு வாங்கியிருக்கேன்.
ஆ,
ஆ, அது கொள்ள காசு வாங்கி அடைச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படின்ற மோக்கள் நீ என்ன செய்யற, ஒரு 4000 மட்டும் மனசு பண்ணி பெரிய மனசு பண்ணி வாங்கி கொடுத்தாக்க ஒரு முக்கியமான செலவு இருக்கப்பா.
நோட்டு எழுதி கூட வாங்க கொடுக்குறியா?
நோட்டா?
ஆ, நோட்டு எழுதி கொடுவா. அப்படியே அப்படியே 10 ஆளுக்கு ஓடிட்டாரு.
அவர்கிட்ட நோட்டு எழுதி கொடுக்கலாமா? ஆ, அப்படியாப்பா?
நோட்டு எழுதி கொடுத்தா கொடுப்பாரு அவரு.
அப்படி கொடுக்குறாரா?
ஆமாம், அப்படி வருது இப்போ.
ஏப்பா 4000க்கு நோட்டு வாங்கி எழுதி கொடுக்கணும்.
ஆ ஆமாண்டா, அப்படி தான் நடக்குது இப்போ, நடக்குது இப்போ. ஆ, போய் காசு வாங்கிட்டு இல்லைன்னு தெரிஞ்சு பண்ணுறேல. ஆ ஆ.
அப்படியா? என்னப்பா அவரு பார்க்குற போக்கில் ஒரு நல்ல மனுஷனா இருக்கு, சும்மா கொடுக்குவாங்க தானப்பா நான் கொடுக்குறேன், சும்மா வாக்குறவளையும் கொடுக்குறோம்ன்றாரு. ஏதோ ஒரு பெரிய மனுஷன் பண்ணி நீ கொஞ்சம் கேட்டுண்டாக்கா உனக்கு ஒரு புண்ணியமா இருக்க.
எப்பா இப்போதைக்கு 1000 கூட போட்டா 1000 கொடுத்தா நோட்டு எழுதி கேட்குறா இப்போ.
அப்படியா?
இப்போ அப்படி காலம் போச்சுப்பா.
காலம் சரியில்லாம போச்சா?
அப்புறம் ஊரை விட்டு ஓடுறேன் இப்போ, வாங்கி வாங்கி ஓடுறேன்.
அப்படியா?
ஆமாம்.
ஏப்பா ஏய், நான்லாம் நம்பிக்கையானாலப்பா, வாங்கினாக்கா நான் கரெக்டாக கொடுத்துருவேனப்பா.
1000.
அப்படிலாம் என்னை நம்பி கொடுக்க சொல்லப்பா.
அதான்ப்பா அதான்ப்பா, நோட்டு எழுதி கொடுப்பா.
ஆ, நோட்டு எழுதணுமா?
ஆமாம், நோட்டு எழுதி கொடுத்தா தான் அவர் கொடுப்பாரு.
ஆ,
ஆமாம், நோட்டு இல்லாமல் தர மாட்டார் அவர்.
என்ன அப்படி சொல்லிக்கிருக்கா?
பத்திரம் வாங்கி பதிஞ்சு தாரம்னு சொல்லு.
ஆ, அப்படி அவருக்கு அவர் வந்து கொடுக்கு வாங்கலாம் பண்ணுறோம்ன்றாரு, அதுக்கும் அப்படி வருமா?
காலம் இல்லை, ஆமாம் ஆமாம், வட்டிக்கு தாராரு, நோட்டு இல்லைன்றாரு, எழுதி கொடுத்தா கொடுப்பாரு அவர்.
ஆ ஆ, அப்படியா? என்னங்கப்பா?
ஆமாம்
ஏப்பா அதுக்கு என்ன சொல்றீங்க?
வாங்கய்யா.
வணக்கம்.
ஆமையா.
ஒரு கொஞ்சம் ஒரு 4000 தேவைப்படுது.
ஆட்டுமையா, இப்போ எல்லாம் அப்படி கொடுத்து ரொம்ப ஏகப்பட்ட காசு போச்சுயா.
சரிங்க,
இப்போ எதா இருந்தாலும் எழுதி வாங்கித்தாயா கொடுத்து பழக்கம்.
அப்படி கொடுக்குறீங்க. இப்போ ரெண்டு பேருமே அப்படித்தான் கொடுக்குறீங்க.
ஆ ஆமையா ஆமையா
ஆமாம் ஆமாம்
சரியா?
ஆமாம்.
சரி, ஒரு பெரிய மனுஷன் வைங்க, ஒரு 4000 தேவைப்படுது, ஒரு முக்கியமான அர்ஜென்ட்டான சோழிக்கு.
ஆ,
அதுக்கு
அதான் சொன்னது மாதிரி அது ஒரு வேலை பொருளோட எழுதிக்கிட்டு
எழுதி கொடுக்கணும்.
ஆ, அப்படியா?
எழுதி கொடுத்தாத்தான் காசு தர முடியும். இன்னி போக இல்லை அப்படி கொடுக்க முடியாதியா.
டேய் சரி, உங்க ரெண்டு பேரும் பேரு ஃபைனான்சியர் தான் போட்டிருக்காங்களே, நீங்க என்ன குடுக்கல வாங்க?
ஆ, பயணச்செல்லாம் இல்லையா, சும்மா ரேச்சு பாசமாக கொடுத்து திறமையா.
அப்படியா? இல்லை, உங்க ரெண்டு பேருமே கோவாலு பெரியசாமின்னு ரெண்டு பேரும் பேரும் போட்டு பத்திரிக்கையில் நான் பார்த்தேன்.
ஆ ஆ,
ஊரில் 1000 சொல்லுது, ஊர்ல 1000 சொல்லுவியா?
அது எதவே ஐயா.
10 ரூபா இருந்தா 10 லட்சம் இருக்குன்னுவியா?
ஆமா.
10 லட்சம் இருந்தா 10 கோடி இருக்குன்னுவியா? அதெல்லாம் நினைக்கக்கூடாது.
சரி, நீங்க ஏதோ கொஞ்சத்தை வச்சுக்கிட்டு குடுக்கல் வாங்கல ஓட்டிக்கிறீங்க.
ஓட்டிக்கிருக்கு.
ஆனா ஃபைனான்ஸ் நீங்க பண்ணலாம்.
ஆமா.
அப்படியா? சரி, ஏதோ ஒரு பெரிய மனுஷன் பண்ணி ஏப்பா ஏய் நீ வா பார்த்து அவங்ககிட்ட சொல்லி.
பயணிச்செல்லாம் பெரும் பெரும் பிள்ளையா அது கொடுக்குறதியா?
சரிங்க.
நாங்க சும்மா சின்னது தானியா. பயணிச்சுன்றது எங்களுக்கு என்னாண்டே தெரியாதியா.
அப்படி நாங்க என்ன நினைச்சோம், நீங்க படிக்கல போல, அதனால உங்களை பத்திரத்துல பேர் போட்டு பாக்குற போக்குல கோபாலு போட்டிருக்கு, உங்க பேரும் போட்டிருக்கு, ரெண்டு பேரும் பேரும் போட்டு ஃபைனான்ஸ் போட்டிருந்தாங்க.
பெரும் பெரும் பிள்ளை அது. அது சும்மா யாரும் போட்டு விடுவேன்.
அப்படியா?
ஆமா.
சரி, அப்ப இந்த ஒரு பேப்பர் எழுதி கொடுத்தா தான் காசு கொடுப்பீங்களா?
ஆமா.
ஏயா கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி ஏதோ கொஞ்சம் மனசு பாருங்க.
ஊருக்குள்ள நிறைய இருக்கா, நம்மள பிடிக்காத ஆளு.
சரி.
அவன் எதை வாச்சு ரெண்டை போட்டு விட்டுருவேன்.
அப்படியா?
அதனால தானே அப்படி போட்டு விட்டுருக்கேன். நம்மளை எதை கெடுக்கணும்னு பாக்குறான் ஐயா.
அப்படியா? அப்படியா?
கெடுக்கணும்னு பாத்துக்கிருக்கேன்.
இந்த குடுக்கல் வாங்கல பெருசாக்கி விட்டு போறது.
பெருசா எந்த வண்டியில ஆக்கி இருக்காங்கன்னு பாரு.
ஃபைனான்ஸ்ண்டாக்கா ஒரு பெரிய
நாங்க சும்மா கணக்குள்ள திரிறோம், அன்றாடு காய்ச்சி பையன் நாங்க. அவன் எங்க போயிருக்காங்க ஒரு பேப்பர்ல.
அப்படியா? ஏய் ஏய், அவங்க வந்து என்ன சொல்றாங்க?
என்ன சொல்லுப்பா. ஆ
பெரியசாமி என்ன சொல்றாங்க? எப்போ நாங்க சின்ன கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா.
ஏதோ ஆளு ஊரு சரியில்லாதனால ஒரு பேப்பர் அதான் அப்புறம் சட்டை.
சட்டை எப்படி சட்டை போட்டிருக்கும் பார்த்தா, நல்ல வெள்ளை சட்டை போட்டா அது பிடிக்குதுல, அதை போய் ஏதாச்சும் ரிப்போர்ட் பண்ணி விட்டுறேன்.
ஆ ஆ இப்படி வேற வந்துருதா?
இது காசு வச்சிருக்கேன், வட்டி கொடுக்குறேன், அது கொடுக்குறேன்.
இப்படி சொல்லி
பையனசுன்றா எனக்கு என்னடியா பையனசு கொடுக்குறேன், இப்படி வருதுயா.
அப்படி சொல்லிடுறாங்களா? ஆனா உங்களுக்கு ஃபைனான்ஸை பத்தி எதுவும் தெரியல.
அதை பத்தி தெரியாதய்யா, அது தெரியாதியா.
எப்ப எங்களுக்கு ஃபைனான்ஸ் தெரியாதாப்பா, ஏதோ ஒரு கொடுக்குறவங்க
கொடுக்கல வாங்கல.
ஏதோ வந்தா போனப்ப வாரையா நம்ம சொந்தக்கார ஆளுந்து அம்பிட்டுக்குள்ளேயே கொடுத்துக்கு இருக்கோம் ஐயா.
நடத்திக்கிறக்க கொடுத்து ஓட்டிக்கிருக்கு.
ஏய் ஏய், என்னப்பா நானும் வேலையை செஞ்சுட்டு பாக்குறேன், நாலு பேர் கச்ச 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 கத்திட்டே இருக்கீங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
என்ன
ஏப்பா பயணிச்சுன்றா நம்மளுக்கு என்னப்பா பயணிச்சு?
இப்ப நீ என்ன வேலை பாக்குற?
நாங்கள் ஏதோ நம்ம விட்டாளிக்கு ஒரு 1000 2000
கொடுக்கல் வாங்க வச்சுக்கிறீங்க.
சரி, நீ என்ன சொல்லிக்கு வந்த?
5000 கொடுக்குறோம்.
ஏன் ஒரு 4000 காசு தேவைப்படுது.
ஆ
அதனால நம்ம இந்த சின்ன சின்ன சாமியை கூட்டுக்காந்தேன்.
ஆ
அவர் வாப்பா நம்மளுக்கு தெரிஞ்சால் இருக்காரு, அவர் வட்டி கொடுக்குறாருன்னு ஊர் சொன்னாரு.
சரி. ஆ
நான் என்ன சொன்னேன், ஃபைனான்ஸ் தானப்பா கொடுப்பாங்கன்னு.
ஆ இவர் என்ன சொல்றாரு?
அவர் வட்டி தானப்பா கொடுக்குறாருன்றாரு. அவர்கிட்ட போய் கேட்டேன், அவரு நான் கொடுக்கல் வாங்க தானப்பா ஏதோ பண்ணிக்கிருக்கேன்.
ஆஹா, இதுக்கிட்டே பள்ளிக்கூடத்துல அன்னைக்கே வாத்தியார் என்ன சொல்லிருக்காங்க, பள்ளிக்கூடத்து நிழல்ல இல்லாட்டி நிழல் இல்லாட்டி மரத்தடி நிழல்லாச்சும் நின்று படிக்கிறத வச்சு கவனிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஏன்னா வட்டி கொடுக்கறது, கொடுக்குற வாங்கல், ஃபைனான்ஸு மூணு ஒண்ணு தானே. இதை மூணு பேரும் ஒரே இதை போட்டு ஒரு மணி நேரமா குழப்பிட்டே இருக்கீங்க.
அப்படியா? ஏய் இது பூரா மூணுமே ஒரே வார்த்தை தானப்பா.
அது எங்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியாதய்யா, தெரியாதப்பா.
போங்கப்பா கிட்ட. ஒரே பேட்ச் இது ஒரு பேட்ச் ரெண்டு மூணு பேரும்
நாங்கள் என்னங்க வட்டிக்கிட்டே அதை கொடுக்குறோம்ட்டு எங்க நாளை அம்மா விட்டாளி கொடுத்துக்கிறோங்க.
நீ கொடுக்கல வாங்கன்ற
ஆ
நீ பயணிச்சுட்டா எனக்கு.
இந்த ஆளு ஃபைனான்ஸ் எப்ப நீ கொடுக்கல வாங்குறீங்களா?
ஏய் நாங்க என்ன நினைச்சோமுங்க?
ஆமாம்.
அது இங்கிலீஷ்ல ஃபைனான்ஸ் தான்.
ஆ
அது வட்டியை கொடுத்து வாங்கினா அது வட்டி கொடுக்குறது.
ஆ
இது மூணு ஒண்ணு தானே. சும்மா இதானதுக்கு போட்டு பஞ்சாயத்து கட்டிக்கிறீங்க.
மூணு ஒன்று தானா?
நீ காசு கொடுக்குற மாதிரி நீ இல்ல ஓலா,
ஐயா
ஆ
இருந்தாலும் வாங்கி போற மாதிரி இருந்தாலும் இல்ல ஓலா.
ஏப்பா எழுதி இப்போ யாராக இருந்தாலும் எழுதி வாங்கிட்டு தான் கொடுக்குறோம்.
இதுக்கு ஒரு பஞ்சாயத்தா? அது ஒண்ணு.
10 ரூபாய் போடுப்பா, 10 ரூபாய்க்கு கொடுப்பா, 10
ஆமாம்
ஏய், நீ என்னய்யா பத்திரம் பெரிய அந்த இந்த பத்திரம் வச்சாரு?
பத்திரம் கொடுப்பியா?
ஏய், புறா நோட்டு எழுதி கொடுத்தாக்கே கொடுக்கல வாங்கல, புறா நோட்டு எழுதி கொடுக்கணும்.
பத்திரம் ஆமா.
நீ உனக்கு விவரம் சொல்லணும்னா வட்டிக்குன்னு சொல்லணும். ஆனா இதுக்கு மூணு பேத்துக்கு நான் பாடம் நடத்துவேன். எனக்கு இப்ப தொண்டை தண்ணி வச்சு போகும் போல. இந்த ஆளுக்கு ஒரு பைனான்ஸ்ன்ற அப்படின்னு இருக்கு.
ஆமா.
உனக்கு ஒரு வட்டிக்குன்ற இவர்கிட்ட சொன்னா நான் கொடுக்க வாங்கன்ட்டு இது பெரிய பஞ்சாயத்தா ஓடும் போல. இந்த பஞ்சாயத்து
நீ காரியத்தனத்துக்கு வந்தா பஞ்சாயத்துக்கு வந்தா பேச்சு வந்துட்டே இருக்காரு. தொண்டை தண்ணி வச்சு போச்சு.
இதுதான் நான் என்ன சொல்றேன், இதுல முதியோர் கல்வி வந்துச்சுல, நாலு பேர் உட்காந்து முதியோர் கல்வியோட படிச்சிருக்கலாம்ல.
ஆமா. ஆமா, நாங்க
ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தை சொல்லிருப்பாங்க, ரெண்டு இந்த வட்டிக்குன்ற இந்த வார்த்தையில வந்து
படிச்சுட்டு வந்து வட்டி கொடுத்தா கிளீனா கொடுத்துருவாங்க முதல்ல.
வட்டி கொடுக்குறாங்களா கொடுக்கலையா?
படிச்சுட்டு வந்தாலும் விவரம் தெரிஞ்சு படிச்சுட்டு வந்தாலும் தர
இந்த நாலு விவரம் தெரிஞ்சுக்கிறோம்ல.
ஏப்பா ஏய், நீ ஒரு பெரிய மனுஷன் பண்ணி இப்படி அலைஞ்சு வந்துட்டான் ஊருக்கு சொல்லி ஏதோ ஒரு நோட்டை கூட எழுதி கொடுப்பான்.
மாட்டாங்க.
ஒரு 4000 ரூபாய் பெரிய மனுஷன் பண்ணி வாங்கி கொடு. அந்த ஃபைனான்ஸு ஒன்று தானா, வட்டி கொடுக்குறது ஒன்று தானா, கொடுக்கு வாங்கல ஒன்று தான்ன்றாரு. அவர் என்ன சொல்றாரு, கொஞ்சம் பணம் தானே போச்சிருக்கு, ஏதோ நான் கொடுக்கல வாங்கல வச்சுக்கிருந்தேன். அவர் சொல்றது ஒரு பக்கம் நியாயமாக தான் இருக்கு. ஏதோ அப்ராணிக்கு வரவங்களுக்கு ஏதோ பார்த்து கொடுக்குறேனாப்பா, கொடுக்கு வாங்க நடத்திக்கிட்டு அவங்க அந்த காலத்து பாணிப்பு சொல்றாங்க.
பத்திரம் எழுதி கொடுத்தா என் மொண்டாட்டி தருவா.
ஆ.
ஏன் இல்ல கொடுக்க மாட்டாப்பா.
அப்படி சொல்றாங்களா?
ஆமா.
ஏய் என்னங்க கொஞ்சம் பாருங்க.
பத்திரம் எழுதி கொடுப்பா.
சரியா, நம்ம சொந்தக்காரன் வந்துட்டீங்க.
ஏய், இந்த ஆளு எனக்கு தரவா இங்கிலீஷ் பழகிருக்காரு.
ஆமா.
நீ இது நான் சொல்றேன்ல, உன் பத்திரிக்கை பூரா பூரா பைனான்ஸ் போட்டிருக்காங்க.
ஆமா, போட்டுருங்க.
நீ அந்த பைனான்ஸ் என்னன்னு தெரியாம விவரம் தெரியல.
ஆமா ஆமா.
இனிமே அதை ரெண்டு வார்த்தையை கத்துக்க. இந்த ஆளு வேற வட்டிக்கிட்ட இது என்னமோ வட்டிக்கு என்னமோ சொல்ல பைனான்ஸ் வந்து சொல்ற நீ நினைக்காத. எல்லாம் ஒண்ணுதான். நீ இனிமே என்ன சரி யாரு கேட்டாலும் அப்ப பைனான்ஸ் தான் கொடுக்குறேன் பைனான்ஸ் நீ சொல்லி பழகி.
அது பெருசா போரும்ல.
அதெல்லாம் எங்கேயும் போகாது.
சும்மா நம்ம பதுங்கி தீர்றதுக்கு.
சொல்ற கேளு, ஒரு ரூபா கொடுத்தாலும் பைனான்ஸ் தான், ஒரு கோடி கொடுத்தாலும் பைனான்ஸ் தான், எல்லாம் பைனான்ஸ் பைனான்ஸ் தான். ஏய், நீங்க ஒண்ணு சொல்றீங்கல்ல, இவர் வட்டிக்கு வாங்குறாருல, அந்த வட்டிக்கு வாங்கினா அது பேர் வட்டி வாங்குற, வேற ஒண்ணும் இல்ல.
சொல்லியா.
பைனான்ஸ் வட்டி எல்லாம் மூணு ஒண்ணுதான். சரி போய் போய் வேலையை பாருங்க போங்க.
பத்திரம் எழுதி கொடுத்தா
ஆமா, பத்திரம் எழுதி கொடுத்தா கொடுப்பாரு.
ஓட்டு இல்லை எப்படாலே.
அதுக்கு என்ன செய்யுறது?
சரி, சரி.
பத்திரம் எழுதி கொடுத்தா கொண்டு போட்டு
சரி, நீ நான் சொல்றேன், அதை என்னமோ ஒரு எழுதி கொடு, நோட்டை கிட்ட எழுதி கொடுத்து அந்த வாங்கிட்டு போய் வேலையை முடிங்க போங்க.
சரிங்க.
சரி.
சரி வாங்க போய் அதை நாங்க தாரோம்.
எழுதிக்க கொண்டுவாங்க.
சரி வாங்க, போயிட்டு வருவோம்.
வாங்கிட்டு போங்க.
வாங்க வாங்க.
எழுதிக்குவாங்க.
சரிங்க.